Rasigargalin Rasigan Mani அவர்களையும் தனுஷா அவர்களையும் வச்சு பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல கண்டபடி போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோபமா அந்த செய்திகளுக்கு ஒரு தரமான பதிலடிய இப்ப மணி அவர்கள் கொடுத்திருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம்ல தன்னோட நடிப்பு திறமையால இன்னைக்கு லட்சக்கணக்கான ரசிகர்களை உருவாக்கி வச்சிருக்கிறவர் தான் ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்கள். என்னதான் இவரோட சோசியல் மீடியா லைஃப் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் இவரோட பர்சனல் லைஃப்ல பல பிரச்சனைகளை மட்டும்தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல குறிப்பா இவர் ரொம்பவே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண கனி அவர்களை ரீசெண்டா டிவோர்ஸ் பண்ணிருக்காரு. ஆனா மணி கனி ரசிகர்களுக்கு இது தாங்க முடியாத சோகத்தை மட்டும்தான் உருவாக்கி இருந்துச்சு. இப்படி இருக்கும் போது கடந்த சில நாட்களாவே மணி அவர்கள் தனுஷா அப்படின்ற ஒரு பொண்ணு கூட தான் அதிகமா ரீல்ஸ் வீடியோ பண்ணி போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் பாசிட்டிவா பேசினாலும் சில ரசிகர்கள் இதை வச்சு மணி அவர்களை ரொம்பவே தப்பா பேசிட்டு வராங்க. அதுவும் மணி அவர்களை கனிய டிவோர்ஸ் பண்ண அடுத்த சில நாள்லயே தனுஷா கூட இவ்ளோ க்ளோஸா வீடியோ போட்டுட்டு வர்றாரு, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு மணி அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தர் கூட வீடியோ போட்டா உடனே தப்பா பேச ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரியாம அதை பத்தி இவ்ளோ கேவலமா பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. ஆனா இப்போ நீங்க பண்றது ரொம்பவே மோசமா இருக்கு. இனிமே இந்த தப்பை யாரும் பாக்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே கோபமா இந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுத்து முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மணி அவர்கள் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.